அனைவருக்கும் வணக்கம். acupuncture மருத்துவ கோட்பாடுகளின்படி நம்முடைய உடலின் ராஜ உறுப்புக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் இதயம் ஆகிய இந்த ஐந்து உறுப்புகள் தான் நம்முடைய உடலின் அனைத்து பணிகளையும் தலைமையேற்று செய்து கொண்டிருக்கின்றன. நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானாலும் சரி, ஒரு நோய்த்தன்மையிலிருந்து இயற்கையான முறையில் குணமடைய வேண்டுமானாலும் சரி, மேற்சொன்ன இந்த ஐந்து உறுப்புகளின் சக்தி நிலைகளை நல்ல முறையில் பராமரித்து கொள்வதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு வழிமுறையாக இருக்கும். ஒரு acupuncture மருத்துவரிடம் நாம் சென்றோமானால் அவர் நம்முடைய ராஜ உறுப்புகளின் சக்தி நிலைகளை நாடி பரிசோதனை மூலம் சோதிக்கிறார். அதில் குறைவான சக்தி நிலையை கொண்டுள்ள உறுப்பை, அதாவது நம்முடைய நோய்த்தன்மைக்கு காரணமான உறுப்பை தேர்ந்தெடுத்து அதனுடைய சக்தியை அதிகப்படுத்தும் அல்லது சமநிலைப்படுத்தும் ஒரு மருத்துவ வழிமுறையை ஊசி குத்துவதன் மூலமோ, அழுத்தி விடுவதன் மூலமோ அல்லது தொடு சிகிச்சை செய்வதன் மூலமோ செய்கின்றார். அதற்கடுத்து மிக முக்கியமாக உணவு முறைகளை பற்றிய பரிந்துரைகளை அவர் வழங்குகிறார். அதில் மிக முக்கிய ஒரு அறிவுரை தான் உணவை சுவைத்து மென்று பொறுமையாக சாப்பிடுங்கள் என்பது. இந்த ஒரு எளிய பரிந்துரை நம்முடைய நோய் நிவாரணத்திலே மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றது என்பதை நாம் அனைவரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு உணவிலுள்ள மொத்த சத்துக்களில் ஒரு வீரியமிக்க பங்கு அதனுடைய சுவைக்குள் பொதிந்திருக்கிறது என்ற ஒரு அடிப்படையான இயற்கை மருத்துவ தெளிவை முதலில் நாம் எடுத்துக்கொள்வோம். சுவை என்பது ஆறு வகை என்பது நாம் அறிந்ததே. இனிப்பு, காரம், உவர்ப்பு, புளிப்பு, கசப்பு மற்றும் துவர்ப்பு. இந்த ஆறு சுவைகளும் நம்முடைய உடலின் ராஜ உறுப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய பஞ்சபூத உறுப்புகளை நேரடியாக சக்தியூட்டுகிறது. உணவின் சுவையின் மூலம் கிடைக்கப்பெறும் இந்த நேரடி சக்தி தான் நம்முடைய உள்ளுறுப்புகளின் அடிப்படையான இயக்க சக்தியாகும். இந்த அடிப்படையான இயக்க சக்தி வழங்கப்படாத அல்லது கிடைக்கப்பெறாத ஒரு உள்ளுறுப்பு தன்னுடைய செயல்திறனில் குறைந்தேதான் இருக்கும். மேலும் அது தன்னுடைய நோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றலையும் இழந்த நிலைக்கு உள்ளாகும். சுவைகள் மூலம் நம்முடைய முக்கிய உள்ளுறுப்புகள் சக்தி பெறக்கூடிய அந்த செயல் நம்முடைய உடலிலே எப்படி நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். நாம் உணவை சுவைத்து பொறுமையாக சாப்பிடும்போது நம்முடைய நாக்கு நாம் உண்ணும் உணவிலே கலந்துள்ள ஆறு சுவைகளையும் தனித்தனியே பிரிக்கிறது.
அவ்வாறு பிரிக்கப்பட்ட சுவையின் சக்திகளை நேரடியாக நம்முடைய முக்கிய உள்ளுறுப்புகளுக்கு அனுப்புகிறது. அதாவது இனிப்பு சுவையை நம்முடைய மண்ணீரல் என்ற உறுப்புக்கும், கார சுவையை நம்முடைய நுரையீரல்களுக்கும், உவர்ப்பு சுவையை நம்முடைய சிறுநீரகங்களுக்கும், புளிப்பு சுவையை கல்லீரலுக்கும், துவர்ப்பு மற்றும் கசப்பு சுவையை இதயத்திற்கும் அனுப்பி வைக்கிறது. நமது நாக்கு செய்யும் இந்த சேவையானது சரியாக நடக்கவில்லை எனில் சுவை சக்திகளானது நம்முடைய உள்ளுறுப்புகளை சரியாக சென்றடையாமல் போய்விடும். அதாவது நம்முடைய உள்ளுறுப்புகளுக்கான அடிப்படையான இயக்க ஆற்றல் வழங்கப்படாமல் போய்விடும் என்பதை நாம் இங்கே தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமானால், acupuncture மருத்துவத்திலே ஒரு நோய் குணமாகிறது என்றால் அதிலே ஐம்பது சதவிகித பங்கு என்பது acupuncture சிகிச்சையினுடைய மருத்துவ வழிமுறையினாலும், மீதி ஐம்பது சதவிகிதம் நாம் மேற்கொள்ளும் இந்த உணவு முறை மாற்றங்களாலுமே நடக்கிறது. அதுவும் மேற்சொன்ன நம்முடைய நாக்கு செய்யும் சுவை பிரிப்பு பணி என்பது நம்முடைய ஐந்து ராஜ உறுப்புகளுக்கும் நேரடியாக சக்தி அளித்து நம்முடைய நோய் நிவாரணத்திலே மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஆகவே acupuncture சிகிச்சை எடுத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலைகளில் இருப்பவர்கள் நம்முடைய நாக்கு செய்யக்கூடிய இந்த சுவை பிரிப்பு பணியை பற்றி நன்கு உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய உணவுகளை நன்கு சுவைத்து பொறுமையாக சாப்பிடுவதன் மூலம் நம்முடைய பலவிதமான தொந்தரவுகளுக்கு, முக்கியமாக ஜீரணம் சம்பந்தமான தொந்தரவுகளுக்கு மிகவும் எளிமையான முறையில் நிவாரணம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திலே மிகவும் முக்கியமான ஒரு தகவலை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நாக்கு செய்யக்கூடிய சக்திமிக்க ஒரு ஆரோக்கிய செயல்முறையான இந்த சுவை பிரிப்பு பணிக்கு தேவையான சக்தியானது நம்முடைய இதயத்திடமிருந்து தான் நாக்குக்கு கிடைக்கின்றது. இதயம் என்பது நம்முடைய மனமே ஆகும். மனம் என்பது நம்முடைய எண்ணங்களாலும் உணர்வுகளாலும் நிரம்பியது. எனவே நாம் உணவு சாப்பிடும்போது இறைவனுடைய பெயரை சொல்லி நன்றி உணர்வோடு சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். பேசாமல், டிவி பார்க்காமல், நல்ல எண்ணங்களோடும் உணர்வுகளோடும் சாப்பிட வேண்டும். அவ்வாறு செய்யும்போதுதான் நம்முடைய இதயமானது நாக்குக்கு சுவை பிரிப்பை செய்வதற்கான சக்தியை பூரணமாக வழங்கும்.